Assalamulaikum, hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ ஒன்றோட உங்களை சந்திப்பது மிச்சம் சந்தோஷம். இது வந்து ஆறாம் நோம்பல் இஃப்தார் vlog. அன்றைய நாள் வந்து ஷஹர் vlog தான் எடுத்திருக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அன்றைய நாள் இஃப்தாருக்கு வந்து நான் இந்த கஸ்டர்ட் ட்ரிங்க் தான் செஞ்சேன். அது உண்மையில நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த ட்ரிங்கும் தேவையில்லை, இந்த ட்ரிங்க் ஒன்று இருந்தால் இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஹோம்மேட் கஸ்டர்ட் பவுடர் தான் நான் செஞ்சிருந்தேன். நான் இதுக்கு முதல்ல அந்த வீடியோ போட்டிருக்கிறேன் ரமதான் ப்ரிப்பரேஷன் வீடியோவில். மில்க் பவுடரை தான் நான் இது கரைச்சி எடுத்தேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் எடுத்துக்கலாம். நீங்கள் மில்க் பவுடர் எடுக்கிறதா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கு ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றி அப்படியே கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அதிலிருந்து இன்னொரு குட்டி பவுலுக்கு ஒரு 2 கரண்டி மட்டும் இதனை இப்படி எடுத்து எடுக்கணும். எடுத்து இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் நாங்கள் சேர்த்துக்க போகிறேன்னு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் மில்க்கை நீங்கள் கொதிக்க வைக்கிற டைமுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சு விடணும். கொதித்து வர சொல்ல தான் இந்த கஸ்டர்ட் ட்ரிங்கை இதோட சேர்த்துடணும். கரைச்சி வச்சிருந்ததை சேர்த்த பிறகு இது கட்டி எதுவும் இல்லாமல் கைவிடாமல் நீங்கள் துளாவிண்டு இருக்கணும். உங்களுக்கு இந்த கஸ்டர்ட் ட்ரிங்க் வந்து உங்களுக்கு நட்ஸ் சேர்த்து அடுத்து ஃப்ரூட் சேர்த்தும் செய்யணும். இப்போ இதோட நான் வந்து இனிப்புக்காக கொஞ்சம் சீனி சேர்த்துனேன். சேர்த்து இதை நல்லா கலந்துட்ட பிறகு எடுத்து ஆற வச்சுட்டேன். இது ஆறும் வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் பாதம் இருந்துச்சு, இது பிஸ்தா அதெல்லாம் சின்னதாக எப்படி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு இதை நான் அதிலே போட்டு தான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். எப்படி ஒரு 2 மணிகளுக்கு செஞ்சு வச்சுருந்தா உங்களுக்கு நோம்பு திறக்கிற டைமுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும் இந்த ட்ரிங்க். இதோட வந்து திராட்சையும் சேர்த்துன்னு காந்த திராட்சை பிளாக் அண்ட் கோல்டன் உள்ளது. இதெல்லாம் சேர்த்த பிறகு இதையும் கலந்துட்டுருந்தேன். கலந்துட்டு தான் இதை ஃப்ரிட்ஜில் மூடி அப்படியே வச்சுட்டேன். இதுக்கு இன்னும் ப்ளம்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்து டேட்ஸ் அதெல்லாம் நான் லாஸ்ட்டில் தான் சேர்த்துட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க செலவு விளங்கும். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சமோசா ஃப்ரிட்ஜில் இருந்து அதை அப்படியே ஒரு 2 ஹவருக்கு முதல்ல நான் வெளியே எடுத்து வச்சுட்டு நான் அதை தான் இது ஃப்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். சமோசா வந்து ஸ்வீட்டாகவும் வச்சுக்கலாம், இல்லை அப்படி சமோசா கறி செஞ்சு அதையும் உங்களுக்கு இப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். கறி போட்டு செஞ்சால் உங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு வச்சு உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்து எப்படி நான் இன்னொரு நாளைக்கு அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ சமோசாவை நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு அடுத்து வந்து இந்த சமோசா ஃப்ரை பண்ணி எடுத்தால் நீங்கள் இப்படி எல்லாம் ஒரே மாதிரி இப்படி பரத்தி வைங்க, அப்போ அது வந்து இலகாமல் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்களோட ட்ரிங்கை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து நான் பனானா சேர்த்துட்டேன்.
குடுக்கலாம் போ.
வீட்டில் இருந்த இந்த பனானா குட்டி குட்டியாக எப்படி கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். முக்கியமாக இந்த பழங்களில் பனானா அது சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பனானா, அடுத்தது வந்து மேங்கோ, பப்பாயா அதெல்லாம் சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து டேட்ஸ் அப்படி சின்ன குட்டியான அப்படி கட் பண்ணி போட்டுட்டேன். போட்ட பிறகு எல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். முக்கியமாக சஞ்சா சீட் ஊற வச்சிருந்து அதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். அப்போ இந்த ட்ரிங்க் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் உடம்புக்கும். நோன்பு காலங்களில் இந்த இஃப்தார் டைமுக்கோ உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் ஒன்றே போதும். இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு குட்டி குட்டி பவுல்களுக்கு நான் அப்படி ஊற்றிட்டேன்.
ஊற்றின பிறகு இதுக்கு மேலால கொஞ்சம் அழகா இன்னும் கொஞ்சம் இந்த திராட்சை தான் சேர்த்துட்டேன். பண்டைய நாள் வந்து இஃப்தாருக்கு இந்த ட்ரிங்க் மட்டும்தான் செஞ்சுருந்தேன், கஸ்டர்ட் ட்ரிங்க் தான். இஃப்தார் டைம் நேரம் எல்லோரும் நல்லா டேஸ்ட் இருந்து செல்ல அப்படின்ட்டு செல்லு குடித்தாங்க. நீங்களும் உங்களோட இஃப்தார் டைமுக்கு இப்படி ஒரு ட்ரிங்கை நீங்களும் செஞ்சு விடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைய நாள் வந்து இஃப்தாருக்கு வந்து சமோசா, கஞ்சி, பள்ளிக்கஞ்சி, டேட்ஸ், அதோட வந்து தண்ணி என்ன அப்படி தான் எங்களுடைய நாள் போணுச்சு. இப்போ இதெல்லாம் முடிஞ்சு மகரிப் தொழுதுட்டு கொஞ்சம் டைம் இருந்தால் ஓதிட்டு தான் இப்போ இஷா வாங்க செல்லுது. இப்போ அதுக்கு முதல்ல நான் வந்து இந்த சிக்கன் பிரியாணிக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு மசாலாவெல்லாம் புரட்டி நான் அப்படி கொஞ்சம் வச்சுட்டு தொழ போனேன். தொழுதுட்டு வந்து தராவி தொழுதுட்டு வந்து தான் இந்த பிரியாணியை செஞ்சு எடுத்துட்டேன். மசாலாவெல்லாம் பரட்டி நீங்கள் ஊற வச்சுருந்தா அப்போ அந்த மசாலாவெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா ஜூஸியாக வரும். பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நெய், அதோட எண்ணெய் போட்டு அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 400 கிராம் மாதிரி எடுத்து எல்லாம் கட் பண்ணி இதோட புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக தான் இந்த பிரியாணி செஞ்சிருந்தேன். நட்ஸுகள் எல்லாம் அந்த அப்படி நெய்யில் ஃப்ரை பண்ணி இதுக்கு சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் தாரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோட வந்து கீரி சம்பு தான் சேர்த்து செஞ்சிருந்தேன். சேர்த்த பிறகு அதுக்கு அளவான தண்ணி 1 1.5 கப் மாதிரி தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு இன்னும் எப்படி கொதிச்சு வர சொல்லி இப்போ டம் போட்டுன்னு பழைய தோசை கலரில் வச்சு அதுக்கு மேலே இந்த ரைஸை வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு நெய் கொஞ்சம் போட்டு, நெய்க்கு பதிலாக பட்டரும் சேர்த்துக்கொள்ளையிலும் அதோட நட்ஸுகள் கொஞ்சம் நெய்யில் ஃப்ரை பண்ணி போட்டுட்டேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக ஒனியன் இருந்தால் அதையும் ஃப்ரை பண்ணி இதோட போட்டுக்கொள்ளையிலும். எந்த வித கலரும் சேர்க்காமைக்கு பெர்ஃபெக்டான இந்த கலரோட அந்த நாள் பிரியாணி செஞ்சுருந்தேன். இதுக்கு சைட் டிஷ் கறியாக வந்து தயிர் சம்பல், அதோட தக்காளியில் கத்தரி கிரேவி பண்ணியிருந்தேன். அன்றைய நாள் சஹர் சாப்பாட்டுக்கும் எங்களுடைய வீட்டில் இந்த பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பார்த்து ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் பிரியாணி இப்படி தான் இருந்துச்சு. பார்க்குறது அழகாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கும். நீங்களும் ஒரு முறை சரி ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.